வணக்கம். இன்றைக்கி வந்து சுதந்திர போராட்ட பத்திரிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதோட SHORTCUTS பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து யங் இந்தியா, காந்தி. இதை நடத்துனவர் வந்து காந்தி. அதாவது இந்தியாவை சுதந்திரத்துக்கு பாராடி போராடியவர்களே வந்து வயதானவர் வந்து காந்தி. அதுக்கு ஆப்போசிட்டாக யங் இந்தியா வந்து நடத்தியிருக்கார். சரிங்களா? அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அன்னி பெசன்ட் வந்து நியூ இந்தியா காமன்வீல் அப்படிங்கிற பத்திரிகையை நடத்தியிருப்பாங்க. பத்திரிகைகள் ரெண்டு பத்திரிகைகள் நடத்தியிருக்காங்க. அன்னி பெசன்ட் இவங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க. அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து நியூ. சரிங்களா? இவங்க வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க நாட்டு மேலேயும் பற்று இருக்கும், இந்தியா மேலேயும் பற்று இருக்குது. இந்திய விடுதலைக்காக போராடி இருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க நாட்டு மேலேயும் பற்று இருக்கும் இல்லையா? அதனால் அவங்க ரெண்டு நாட்டுக்கும் காமன் வீல் மாதிரி அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாரதியார் நடத்தின பத்திரிகைகள் வந்து இந்தியா விஜயம், விஜயா ரெண்டுலேயுமே யான் வரும், பாரதியார்லேயும் யான் வரும். இல்லை இது வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா விஜயம் அப்படின்னாலே வெற்றி, விஜயநகர பேரரசு பார்த்தீங்களா? அதை அந்த விஜயம்னாலே வெற்றி. அடுத்து வந்து விஜயலட்சுமி அப்படின்னா வெற்றி. இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்தியா வந்து சுதந்திரத்தில் வெற்றி, சுதந்திர போராட்டத்தில் வெற்றி பெறும்னு முதல்லையே வந்து பா பாடியவர் வந்து பாரதியார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். முதல்லையே அடைந்திரும்னு உறுதியாக சொன்னவர் வந்து பாரதியார். அதனால் வந்து இந்தியா விஜயம் பாரதியார் அப்படின்னு அதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாலகங்காதர திலகர் நடத்தின பத்திரிகைகள் வந்து கேசரி அண்ட் மராட்டா. இப்போ திலகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும், கேசரியும் அதே மாதிரி தான் இருக்கும். மராட்டியர்கள் வந்து திலகம் அணிஞ்சிருப்பாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா தான் வெற்றி பெற்றிருக்கு. அதாவது இந்திய இந்து அப்படிங்கிற உணர்வு கொண்டவங்க. சரிங்களா? அடுத்து வந்து நேஷனல் ஹெரால்டு வந்து நேரு. இந்தி நேரு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக வருடங்கள் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு இப்போதைக்கு இது வரைக்கும். இதுக்கப்புறம் மோடி வந்துடுவார். இது வரைக்கும் அவங்க நேரு தான் இருந்திருக்கார். அதனால் நேஷனல் ஹெட்டு ஹெரால்டு இருந்தவர் வந்து நேரு அப்படி வச்சுக்கலாம். இல்லாட்டினாலும் இந்த நேஷனல் ஹெட்டாக முதல்ல முதல் ஹெட்டு வந்து நேரு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இன்னொரு SHORTCUT வந்து நேனு இருக்குது, இதுவும் நேல ஆரம்பிக்குது. சரிங்களா? அடுத்து வந்து இண்டிபெண்ட் வந்து மோதிலால் நேரு. இண்டிபெண்ட் இண்டிபெண்ட்னா எப்படின்னா அதாவது மோதிலால் நேரு வந்து சுயராஜ்ய கட்சி ஆரம்பிச்சிருப்பார். சுயராஜ்யம் அப்படின்னா வந்து இண்டிபெண்ட். அவர் வந்து எல்லாரையும் போல இருக்காம அவர் வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு வித்தியாசமான சிந்தனையோட. சுயராஜ்யம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி. ஸோ இண்டிபெண்ட் தனித்தன்மை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம், இல்லை சுதந்திரம்னு வச்சுக்கலாம், மோதிலால். சரிங்களா? அடுத்து வந்து பெங்காலி வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி. இப்போ இவர் வந்து பெங்கால்காரர். இவர் வந்து இவர் ஆரம்பித்த ஒரு கல்லூரி வந்து பெண்களுக்கான கல்லூரி, பெண் பெங்காலி கல்லூரி. இப்போ அது பெங்காலி கல்லூரின்னு கூட சொல்கிறாங்க. சுரேந்திரநாத் சுரேந்திரநாத் காலேஜ்னு இருக்குது, ரெண்டு நேம் அதுக்கு உண்டு. சரிங்களா? இப்போ அது அங்கே இருக்குது. ஸோ வந்து இதை ஞாபகத்தில் வச்சு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் ரொம்ப மொக்கையான கொஞ்சம் ஈஸியான லோக்கலான ஒரு SHORTCUT வேணால் இப்போ வந்து இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நானே வந்து ஒரு ஊரில் வந்து நாங்கள் நின்று டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் சைக்கிளில் ஒருத்தர் வந்து போனார். நாங்கள் உட்காந்து டீ சாப்பிட்றோம். சைக்கிளில் ஒரு பையன் போய்கிட்டு இருந்தான். சைக்கிள் வந்து டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. சாரி, அந்த பையன் வந்து டூ வீலரில் போய்கிட்டு இருந்தான். ஒரு போகும்போது கீழே விழுந்துட்டான். சைக்கிள் டூ வீலர் ஏதோ ஒன்று விழுந்துட்டான். அவனுக்கு அடி, முழங்கால்லாம் ரத்த காயம். நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சோம். அதுக்குள்ளே அவன் எழுந்திரிச்சி போயிட்டான். அது நேரம் யாரும் வந்து சுற்றி வேறு யாரும் ஹெல்ப் பண்ணல. அவன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவன் அவன் அங்கே நின்றுருப்பான். நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சோம். அதுக்குள்ளே சரி பையன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். நாங்கள் அதை ஒன்றும் கண்டுக்கல. அதாவது நாங்கள் எப்படின்னா அந்த பையனுக்கு பலமான அடி இல்லை, ஸோ அவனே எந்திரிச்சிட்டான்ட்டு நாங்கள் வந்து விட்டுட்டோம். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பொண்ணு சைக்கிளில் வந்துச்சு. அந்த பையனும் சைக்கிள், இந்த பொண்ணும் சைக்கிள், சரிங்களா? டூ வீலர்னால் சைக்கிள்னு வச்சுக்கோங்க, எதுக்கு குழப்பிட்டு. சைக்கிள் அண்ட் டூ வீலர் தானே. அப்போ வந்து சைக்கிளில் திடீர்னு அந்த டப்புன்னு அந்த டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. டயர் பஞ்சர் ஆனதுன்னு பார்த்தா ட எங்கேருந்தோ வந்துட்டாங்க. நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். நாங்கள் ஒன்றும் அசையவே இல்லை. சரி டய சைக்கிள் டயர் பஞ்சர் தான் உருட்டிட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். எங்கேருந்தோ வந்துட்டாங்க. வந்து முன்னாடி சைக்கிள் வீலை ஒருத்தன் தூக்கிட்டான், பின்னாடி கேரியரில் ஒருத்தன் பிடிச்சிக்கிறான். அந்த சைக்கிளை தள்ளிட்டு போகிறதுக்கு ரெண்டு பேர். இது வந்து ஒரு சம்பவம். இப்போ ஒரு பையனுக்கு சைக்கிளில் அடிபட்டுச்சு, ஒருத்தரும் வரல. ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லோரும் வந்துட்டாங்க. இப்போ ஒரு பெண் வந்து காலியாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய பேனர் வச்சு செய்யாத செய்தியாக போட்டு பெரிய அளவில் பிரபலப்படுத்திடுவாங்க, சரிங்களா? அப்படி தான் நாடு இருக்குது. அப்படி கொஞ்சம் லோக்கலாக வேணால் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ஞாபகத்துக்காக தான் சொல்கிறேன். அடுத்தது வந்து ஹிந்து வந்து சுப்பிரமணிய ஐயர். ஹிந்துங்கிற பத்திரிகை இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது, பிரபலமான பத்திரிகை. எல்லா இடத்துலையும் அந்த பத்திரிகை இருக்கும். இங்கிலீஷ் பேப்பர்னால் ஹிந்து தான் தமிழ்நாட்டில், அந்தளவுக்கு இருக்குது. அது ஆரம்பித்தது சுப்பிரமணிய ஐயர். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது கம்பல்சரி, சரியா? நிறைய சுப்பிரமணியம் சுதந்திர போராட்ட இதில் வருவாங்க. We we Subramaniam அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இவரை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நவசக்தி தேசபக்தன் திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரம், சரிங்களா? கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு பாட்டுக்குள்ளே இருந்துச்சு, அது யார்? கமல்ஹாசன் பாட்டு, தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடம்மா, சரிங்களா? பக்தனம்மா, உன் மீது பக்தனம்மான்னு வரும். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் சக்தி மேலே வந்து பக்தனாயிடுவாங்க. யார்? கணவர்கள். சக்தினா யார்? மனைவி மேலே பக்தனாயிடுறாங்க அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அல்ஹிலால் அப்படிங்கிற பத்திரிகை வந்து அபுல் கலாம் ஆசாத். இதுலேயே அல்னு வரும், இதுலேயே அல்னு ஒரு வார்த்தை வரும், அதை வச்சு அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஞானபானு வந்து சுப்பிரமணிய சிவா, சரிங்களா? இந்த பானு அப்படிங்கிற பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசித்திரமான பேர். அது வந்து இலங்கையில் வந்து ஆண்கள் வச்சுப்பாங்க, நம்ம சைடில் வந்து பெண்கள் வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அது ஒரு அந்த நேம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப வித்தியாசமான பெயர். ரெண்டு பேரும் ஆண் பெண் இரண்டு பேரும் பயன்படுத்தக்கூடிய பெயர்கள் வந்து ரொம்ப கம்மி, அதில் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த பேரில் வந்து அந்த பானுங்கிற பேரும் வருது. சரியா? சுப்பிரமணிய சிவா சிவாவும் ஒரு விசி விசித்திரமானவர் தான். அதாவது சுப்பிரமணிய சிவாவை வந்து ஆங்கிலேய அரசாங்கம் விசித்திரமாக நடத்துச்சு. இந்த பானுங்கிற பேரை நம்ம வந்து வித்தியாசமாக பயன்படுத்துகிறோம், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பயன்ப பயன்படுத்துகிறோம். சுப்பிரமணிய சிவாவை ஆங்கிலேய அரசாங்கம் ரொம்ப வித்தியாசமாக பயன்படுத்துச்சு. என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து அவர் வந்து பாரத மாதா கோயில் கட்டணும்னு நினச்சாரு. அவர் வந்து என்ன அப்படின்னா, அவர் இந்த இரு அங்கே வஉசியோடு சேர்ந்து அவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் சிறையில் மாட்டிக்கிட்டு தான் அவருக்கு வந்து தொழுநோய் வந்துச்சு. இவருக்கு வந்து தொழுநோய் வந்துருச்சு. யாருக்கு? சுப்பிரமணிய சிவாவுக்கு. அதுக்கப்புறம் அவர் வெளியில் வந்தவர் வந்து அந்த தொழுநோயோடு வந்து என்ன பண்ணணும்னா, பாரத மாதாவுக்கு கோயில் கட்டணும்னு நினச்சாரு. அதுக்காக தமிழ்நாடு முழுக்க போய் டொனேஷன் வாங்கணும்னு முடிவு பண்ணார். இவர் டொனேஷன் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக, இந்த ஒரே ஒரு ஆளுக்காக ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா வந்து தொழுநோய்க்காரங்க வந்து ட்ரெயினில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், இவர் ஒருத்தருக்காக இந்த ஒருத்தரை வந்து வித்தியாசமாக நடத்தியிருக்கு ஆங்கிலேய அரசாங்கம். சரியா? இந்த ஒரு பேரை வந்து நம்ம வித்தியாசமாக வந்து பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அடுத்த காணொலி ரொம்ப வித்தியாசமான காணொலி. என்ன அப்படின்னா, டாப்ளர் எஃபெக்டை வந்து அப்படிங்கிற அந்த ஃபார்முலா, அந்த ஃபார்முலா வந்து நான் வந்து ஒரு கதையாக சொல்ல போகிறேன். யாரும் மனப்பாடம் பண்ண தேவையில்ல, ஈஸியாக மனப்பாடமே பண்ண தேவையில்ல, ஈஸியாக மெமரைஸ் பண்ணிக்கலாம். அதாவது மெமரைஸும் பண்ண தேவையில்ல, அந்த கதை அது வந்து ஒரு கதை, அந்த கதையை அப்படி ஞாபகத்தில் ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும் கதை. அதை கூட அதனால வந்து அதை வச்சு ஈஸியாக ஃபார்முலாவை ஞாபகத்தில் வச்சுக்கலாம், படிக்க வேண்டியதே இல்லை. அடுத்த ஃபார்முலா அதுதான். எனக்கு தெரிஞ்சு இந்த T N P S C ஷார்ட்கட்ஸ்லேயே வந்து ஃபார்முலாவை கதையாக சொல்ல போகிற ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.